இந்த 3 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை தலைப்புகளா முதல்ல பட்டியலிட விரும்புகிறேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாய் நீங்கள் நலமா திட்டம். நம்மளோட திட்டங்கள் மூலமா பயனடைஞ்ச ஒவ்வொருவரையும் செல்போன்ல அழைச்சு முதல்ல நீங்க நலமான்னு கேட்கிறேன், பின்னர் திட்டத்தோட பயன் வந்து சேர்ந்துதா அப்படின்னு கேட்கிறேன், அதுல ஏதாவது சிரமம் இருக்கான்னு கேட்கிறேன். கோட்டையிலிருந்து மட்டும் திட்டங்கள் அறிவிக்காம கடைக்கோடையில் இருக்கிற மக்கள்கிட்டையும் பேசுற முதலமைச்சராக இருக்கக்கூடியவன் நான் தான். இது ஏதோ நான் ரொம்ப கர்வத்தோட சொல்றேன்னு நினைக்காதீங்க, அடக்கத்தோட சொல்றேன், உரிமையோட சொல்றேன். உங்க ஒவ்வொருத்தருடைய உணர்வையும் மதிக்கிறவன் தான், உங்க ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் காது கொடுத்து கேட்கிறவன் தான், உங்க கோரிக்கைகளை தேவைகளை நிறைவேற்றணும்னு உழைக்கிற முதலமைச்சர் தான். அதனாலதான் நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி இருக்கேன். இப்படி சிந்திச்சு சிந்திச்சு மக்களுக்கான முத்திரை திட்டங்களை உருவாக்குறதுல தான் தமிழ்நாட்டுடைய தொழில் வளம் உயருது, வேலை வாய்ப்பு பெருகுது, பொருளாதாரம் வளருது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முன்னேறுது. அதை பார்த்து சிலர் பொறாமைப்பட்டு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழருடைய உணர்வுகளையும் கொச்சைப்படுத்துகிற வகையில பொய்களையும் அவதூறுகளையும் பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க தக்க பாட போட்ட நேரம் வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா?
நம் மண்ணை, நம் தமிழை, நம் பண்பாட்டை, நம் வரலாற்றை, நம் பெருமையை பழிப்பவர்களுக்கு பதில் சொல்ற காலம் வந்தாச்சு. அதோட அடையாளம் தான் இங்க நீங்க திரண்டு வந்திருக்கக்கூடிய காட்சி. திரளாக வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கோவை மாவட்டத்துக்கு செஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகளை வரிசையா பட்டியலிட விரும்புகிறேன். பில்லூர் கூட்டு குடிநீர் திட்ட மூன்றாம் கட்ட பணிகள் நிறைவு. செம்மொழி பூங்கா அமைக்க அடிக்கல். சங்கனூர் ஓடை புனரமைப்பு. உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு நீட்டிப்பு பணி. அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலம், பொள்ளாச்சி புறவழிச்சாலை மேற்கு புறவழிச்சாலை பணிகள். விளாங்குறிச்சி தகவல் தொழில்நுட்ப பூங்கா, குறிச்சி தொழிற்பேட்டையில அடுக்குமாடி ஆயத்த தொழில் வளாகம்னு ஏராளமான திட்டங்கள் கோவை மாவட்டத்திற்கு வழங்கினதோடு இது எல்லாத்துக்கும் முகடும் வைக்கிற மாதிரி மதுரை போன்ற கோவையில் அறிவியல் மையத்தோடு கூடிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு மாபெரும் நூலகமும் அமைக்க உள்ள அரசு தான் உங்களுடைய அரசு, இந்த அரசு. அடுத்து ஈரோடு மாவட்டத்துக்கு வரேன். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாநகராட்சியில விடுபட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம், காளிங்கராயன் வாய்க்கால் புதுப்பிக்கும் பணி, மாவட்ட மத்திய நூலகம் புதுப்பிப்பு, கிராமப்புற சாலைகள், ஈரோடு மருத்துவமனைக்கு மாபெரும் கட்டடம், வெள்ளோடு கிராமத்தில் 120 அடுக்குமாடி குடியிருப்புகள், சித்தோட்டில் மஞ்சள் ஏற்றுமதி மையம்.